வெற்றி வெற்றி இரண்டாவது மாநாடு மாபெரும் வெற்றி. அதிர்ச்சியில் திமுக. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நேற்றைய தினம் மதுரையிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் தொண்டர்கள் வரை இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருக்கிறது. கண்ணுக்கெற்ற தூரம் வரைக்கும் தொண்டர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகரித்துக் கொண்டே இருந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே போல நேற்று தினம் வெயிலின் தாக்கமும் சற்று அதிகமாகத்தான் இருந்தது. அதன் காரணமாக மாநாட்டிலே ஏகப்பட்ட நபர்கள் மயக்கமடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்தது. ஒரு நபர் மரணம் அடைந்திருக்கிறார். அதாவது மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய அந்த வேளையிலே மாரடைப்பின் காரணமாக மரணம் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் கூட நேற்று தினம் வெளியாகி கொண்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு வெற்றி பெற்றதா இல்லையா அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்கிறார்கள் தொண்டர்களாகிய நமது தமிழ் மக்கள். அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு கூட்டம் சேரக்கூடாது, கூட்டத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக எவ்வளவோ முயற்சி எடுத்துமே. ஏன் சமூக வலைதளங்கள் எடுத்து பாருங்க, விஜய்க்கு எதிராகத்தான் தகவல்கள் இதுவரை கொண்டிருக்கும். தமிழக வெற்றி கழக மாநாட்டிலே தொண்டர்கள் விஜய் நடந்து நடந்து சென்று நடந்து வந்து முடித்த உடனே பாத்தீங்கன்னா வாக்கிங் வந்த உடனே தொண்டர்கள் புறம் கலைஞ்சு போயிட்டாங்க. அதே போல அங்க தொண்டர்கள் படையே எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக மற்றும் மற்ற அரசியல் கட்சிகளின் மூலமாக தவறான செய்திகள் மக்களிடத்திலே பரப்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இப்பட்ட ஒரு சூழலிலே பல லட்சம் தொண்டர்கள் புடைசூழ விஜய் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை இரண்டாவது மாநில மாநாட்டை பதிவு செய்திருக்கிறார். திமுக தான் நேரடியாக ஒரு அரசியல் எதிரியும் கொள்கை எதிரி பாஜக சூழலித்திருக்கிறார். திமுகவை வைத்து கிளிகிளி என கிழித்து எடுத்திருக்கிறார் நமது தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். அதிலும் கூடுதலாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே தமிழக வெற்றி கழகம் என்பது போகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நமது விஜய் அவர்கள் அதுக்குரிய வேலைப்பாடுகளையும் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற செல் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.